Praise the Lord. ஒன்று பேதுரு மூன்றாம் அதிகாரம் பதினேழாம் வசனத்தை பார்க்கும் பொழுது, தீமை செய்து பாடு அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாடு அனுபவிப்பதே மேன்மையாயிருக்கும் என்று சொல்லி நாம் பார்க்கிறோம். தேவனுக்கு சித்தமானால் என்று சொல்லுகிற ஒரு வார்த்தை வருகிறபடியினாலே ஆண்டவருடைய அனுமதி இல்லாம நன்மை செய்கிற நமக்கு தீமை வரவே வராது பிரியமானவர்களே. கர்த்தர் நன்மை செய்கிறவராகவும் பிசாசின் வல்லமையில் அகப்பட்டவர்களை குணமாக்குகிறவராகவும் சுற்றித் திரிந்தார் என்று வேதத்திலே நாம் வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் சப்பானிகள் நடந்தார்கள், குருடர்கள் பார்த்தார்கள், ஊமையர்கள் பேசினார்கள், அசுத்தாவி கட்டில இருந்தவர்கள் விடுதலையானார்கள், மரித்தவர்கள் எழுந்தார்கள். இப்படியாய் ஏராளமான அற்புதங்களை ஜனங்கள் பெற்றுக்கொண்டார்கள். இயேசுவினிடத்திலிருந்து அற்புதங்களை பெற்றுக்கொண்டவர்கள் அவர் கல்வாரி சிலுவைக்கு போவதற்கும் காரணமாயிருந்தார்கள். பரிசேயர், வேதபாரகர் அந்த ஜனங்களை பொய் சாட்சி, இயேசுவுக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொல்ல சொல்லி எழுப்பும் பொழுது அவங்க சொல்லல, இந்த இயேசுவால நாங்க நிறைய நன்மையை பெற்றிருக்கிறோம், அவர் நிறைய அற்புதங்களை எங்களுக்கு செஞ்சிருக்கிறாரு, நாங்க பொய் சாட்சி சொல்ல மாட்டோம் அப்படின்னு ஜனங்க சொல்லல பிரியமானவர்களே. அவருக்கு விரோதமாய் பொய் சாட்சி சொன்னார்கள். சிலுவைக்கு ஆண்டவர் போனார். ஆனாலும் அவர் சகித்து கொண்டார். பிதாவே, இவர்களுக்கு மன்னியும், தாங்கள் செய்கிறது இன்னதென்று அறியாதிருக்கிறார்கள் என்று அவர்களுக்காக விண்ணப்பம் பண்ணினார் பிரியமானவர்களே. இயேசு தனக்கு சொந்தமானதிலே வந்தார், தமக்கு சொந்தமானவர்களோ அவரை ஏற்றுக்கொள்ளவில்லை என்று வேதவசனம் சொல்லுகிறது. நமக்கு சொந்தமானவர்கள் நம்மை ஏற்றுக்கொள்ள மாட்டார்கள். நாம் உலகத்திலிருந்து பிரிக்கப்பட்டவர்கள் பிரியமானவர்களே. உலகம் தன்னுடையதை சிநேகிக்கும். தன்னுடையது என்றால் எப்படிப்பட்டவர்கள்? பொய்க்காரர், பித்தலாட்டம், ஏமாற்றுகிறவர்கள், கொலை கொள்ளையிலே ஈடுபடுகிறவர்கள். இப்படிப்பட்ட காரியத்தை தான் கொண்டிருக்கிற மனிதர்களை உலகம் சிநேகிக்கும். ஆண்டவர் நம்மை அதிலிருந்து மீட்டு வெளியே கொண்டு வந்துட்டாரு. ஆனபடினால உலகம் நம்மளை பகைக்கும் தான். என் நிமித்தம் உங்களை நிந்தித்து துன்பப்படுத்தி பலவித தீமையான மொழிகளை உங்கள் பேரில் பொய்யாய் சொல்வார்களே, ஆனால் நீங்கள் பாக்கியவான்கள், சந்தோஷப்பட்டு களி கூறுங்கள், பரலோகத்தில் உங்கள் பலன் மிகுதியாயிருக்கும். உங்களுக்கு முன் இருந்த தீர்க்கதரிசிகளையும் அப்படியே செய்தார்களே என்று வேதத்திலே வாசிக்கிறோம் பிரியமானவர்களே. நமக்கு முன்னிருந்த பரிசுத்தவான்களையும் அப்படிதான் செய்தார்கள். மகா பரிசுத்தர் ஆண்டவராகிய இயேசுவையும் அப்படிதான் செய்தார்கள். அந்த காரியம் நமக்கு வர்றது எவ்வளவு சாதாரண விஷயம் பிரியமானவர்களே. அதை நாம் சந்தோஷமா ஏற்றுக்கொள்ளும் பொழுது ஏராளமான ஆத்துமாக்கள் இயேசுவின் அன்பை அறிந்து கொள்ள முடியும் பிரியமானவர்களே. தாவீதை குறித்து பார்க்கும் பொழுது பெலிஸ்தீன் ஆகிய கோலியாத்தை அவன் கர்த்தருடைய நாமத்தினாலே ஜெயித்தான், வீழ்த்தினான். சவுல் ராஜாவின் காலத்துல நன்மையானதை செய்தான். சவுலுக்கு நன்மையானதை செய்தான், இஸ்ரவேலர்களுக்கு நன்மையானதை செய்தான். ஆனால் சவுலோ தாவீதை காய்மகாரமாய் பொறாமையினாலே பார்க்க ஆரம்பிக்கிறான். நன்மை செய்த தாவீதை தீமையாய் அவன் பார்த்து அவனுக்கு தீமை செய்ய வேண்டும் என்று சவுல் தீர்மானம் எடுக்கிறான். ஆனால் கர்த்தரால் அனுப்பப்பட்ட பொல்லாத ஆவி சவுலை அலைக்கழிக்கும் பொழுது அதே தாவீதை கொண்டுதான் ஆண்டவர் விடுவிக்கிறார். வேதத்திலே நாம் வாசிக்கிறோம். கின்னரம் வாசித்து தாவீது பாடல் பாடி ஆண்டவரை ஆராதிக்கும் பொழுதுதான் சவுலுக்கு விடுதலை. பிரியமானவர்களை, இன்றைக்கு உங்களால நன்மையை பெற்றுக்கொண்டு உங்களுக்கு விரோதமாய் தீமை செய்யும்படியாய் எழும்புகிற மனிதர்களுக்கு நீங்க மறந்துடாதீங்க. உங்களை கொண்டுதான் மீட்பு, உங்களை கொண்டுதான் ரட்சிப்பு, உங்களை கொண்டுதான் அவர்களுக்கு சமாதானம், உங்களை கொண்டுதான் அவர்களுக்கு நிம்மதி. பிரியமானவர்களே, என் ஆண்டவர் அப்படித்தான் செய்வார். நன்மை செய்கிறதில் சோர்ந்து போகாதிருங்கள், வேதவசனம் சொல்லுகிறது. தளர்ந்து போகாதிருந்தால் ஏற்ற காலத்துல நாம் அறுப்போம். பிரியமானவர்களே, ஆனபடினால நாம் தீமையை அனுபவிப்பது என்னைக்குமே நம்மளுக்கு தீமையாய் முடியாது. அது அநேக ஜனங்களை ரட்சிக்கிற ஒரு வழியாய் இருக்கும். ஆனபடினாலே வசனத்திற்கு கீழ்ப்படிந்து நன்மை செய்வோம், பாடுகளை அனுபவிப்போம், தேசத்தை சுதந்தரிப்போம். கர்த்தர்தாமே நாம் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பார். ஆமென்.